சற்று முன் duraimurugan வீட்டில் குவியும் மத்திய படைகள், உச்சக்கட்ட பரபரப்பில் திமுகவினர், ஸ்டாலின் அவசர வருகை. அதாவது திமுகவின் மூத்த தலைவரும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சருமான duraimurugan அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்துதான் அவர் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில்தான் அவருடைய உடல்நல பிரச்சனை பற்றிய முக்கிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகி வருகிறது. அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சரவையில் நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பவர் duraimurugan. திமுகவின் மூத்த நிர்வாகியாக வலம் வருகிறார். திமுகவின் பொதுச் செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். duraimurugan அவர்களுக்கு தற்போது 86 வயதாகிறது. இவருக்கு இன்று திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்துதான் duraimurugan Chennai குரோம்பேட்டையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மருத்துவமனையில் duraimurugan அவர்களுக்கு சிகிச்சையும் தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. முதற்கட்ட தகவலின்படி duraimurugan காய்ச்சல் மற்றும் தொடர் இருமலால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்துதான் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் duraimurugan அவர்களுக்கு இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகுதான் அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆவார் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாகவே அமைச்சர் duraimurugan கடந்த சில மாதங்களாகவே அடிக்கடி உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது அவருக்கு. இதனால் அவர் அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதும் அதன் பிறகு குணமாகி வீடு திரும்புவதும் நடந்து வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் கூட duraimurugan சென்னையில் இருந்த போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அப்போது அவர் கிரீம்ஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அந்த சமயத்திலும் duraimurugan சளி மற்றும் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சிகிச்சைக்கு பிறகு அவர் குணமாகி வீடும் திரும்பினார். அதன் பிறகு தொடர்ந்து கட்சி மற்றும் அரசியல் பணியில் அவர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். தற்போது மீண்டும் அவருக்கு காய்ச்சல் இருமலால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னதாக சில நாட்களுக்கு முன்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். கடும் காய்ச்சல் மற்றும் இருமலால் அவரும் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் உதயநிதி ஸ்டாலின் நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டன. தற்போது உதயநிதி ஸ்டாலின் குணமாகி உள்ள நிலையில் அமைச்சர் துரைமுருகனுக்கும் உடல்நல பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் துரைமுருகனின் ஆதரவாளர்கள் கவலையடைந்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் அமைச்சர் துரைமுருகனை பார்ப்பதற்காக திமுகவின் மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள் மருத்துவமனையில் குவிந்து வருகிறார்கள். மேலும் துரைமுருகனுடைய ஆதரவாளர்களும் அவரை பார்ப்பதற்காக மருத்துவமனை வருகை தந்துள்ளனர். ஏனென்றால் duraimurugan உடல்நிலை குறித்து தவறான தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது குறித்து யாரும் நம்ப வேண்டாம் என்று மருத்துவ தரப்பிலும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனாலும் அதையும் மீறி தொண்டர்கள் குவிந்து வருவதால் திடீரென துரைமுருகன் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு வெளியே போலீஸ் பாதுகாப்பு போட உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அவசர அவசரமாக ஸ்டாலின் அவர்களும் மருத்துவமனைக்கு வந்து அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிக்க உள்ளார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் மூத்த அமைச்சர் duraimurugan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.